வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்தியில் ஆடி திங்கள் கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு ஆவடி காமராசர் ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் 3ஆம் நாள் 17.8.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை 6 மணி அளவில் அம்மனுக்கு கும்பமிட்டு படையவு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இவ்விழாவினை ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய அறக்கட்டளை நிறுவன தலைவர் G.கார்த்திகேயன், செயலாளர் GV நடராசன், பொருளாளர் ST Jayaraman, துணைத் தலைவர் AM Balakrishnan, துணை செயலாளர் M.சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். உடன் பூஜாரி நாகராஜ், கார்த்திக் மற்றும் பக்தர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.